பல வியாதிகளுக்கு காரணம் மன்னிக்காததுதான். எப்ப நம்ம மன்னிக்க ஆரம்பிக்கிறோமோ தானாகவே உடல் காயங்களும் ஆறிடும், மனக்காயங்களும் ஆறிவிடும். உடலுக்கும் மனசுக்கும் ஆற்றல் கொடுக்கும் அதே கோபம்தான் பித்த தோஷமாக மாறி நம்மை அழித்துவிடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உறவுகள் மேம்பட என்ற அந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். வாதம், பித்தம், கபம் இது மூன்றுமே இறைவன் கொடுத்த ஆற்றல்கள். வாத தோஷம், பித்த தோஷம், கபதோஷம் இவைதான் நமக்குள் இருக்கும் வியாதிகள். அது கடவுள் கொடுக்கல, நாமாகவே ஏற்படுத்திக் கொள்கிறோம். ஒரு குழந்தைக்கு முதலில் தேவையானது பாதுகாப்பு. அது கிடைத்து விட்டால் தொடர்ந்து அவர்களுடைய வாதம் ஒரு துணிவாக மாறிவிடும். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சவால்களையும் அவர்களால் மேற்கொள்ள முடியும். ஆனால் அந்த குழந்தைக்கு வேண்டிய பாதுகாப்பு கிடைக்கலன்னா என்னாகும்? அதுதான் வாத தோஷமாக மாறி வாழ்நாள் முழுவதும் ஒரு பயப்பதத்தோட அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தை எப்பொழுது அது நடக்க ஆரம்பிக்கிறதோ அதற்குள் இருக்கும் அந்த பித்தம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பித்தம் தான் அவர்களுக்கு வேண்டிய அந்த உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் ஒரு வலிமையும் கொடுக்கிறது. அப்ப குழந்தைக்கு ஒரு தேடல் இருக்கிறது, உணர்வுகளை வெளிப்படுத்துது. பெற்றோர்கள் அதை புரிந்து கொண்டால் அதுதான் பித்தமாக மாறி அவர்களுக்கு ஒரு நல்ல பித்தமாக இருந்து அவர்களுக்கு வேண்டிய அந்த ஆற்றலையும் வல்லமையும் கொடுக்கிறது. Will power அப்படின்னு சொல்லுவோம், ஒரு மன ஆற்றல். அவர்கள் எதையும் சாதிக்க முடியும். அந்த மாதிரி அவ்வளவு எளிதா அவங்களுக்கு களைப்பு வராது. மற்றவங்களை புரிஞ்சுக்குவாங்க. கோபப்பட்டாலும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாரின்னு சொல்லிட்டு அவர்கள் அன்போடு பழகுவார்கள், பிறரை புரிந்து கொள்வார்கள். ஆனால் இந்த பித்த தோஷம் இருக்குது, அதுதான் பலவிதமான பகை உணர்வுகளெல்லாம் உண்டாக்குது. ஒரு முறை ஒரு பொது மருத்துவமனை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிருந்தேன். எனக்கு தெரிந்த ஒருவர் அவர் ஜபத்திற்காக என்னை கூப்பிட்டிருந்தார். ஆகவே ஆண்கள் ஆர்த்தோ வார்டு, எலும்பு முறிவு பகுதி, அங்கே போயிருந்தேன். அவரை சந்திச்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதன் பிறகு ஒரு ஜெபம் சொல்லி முடித்தேன்.
முடித்ததுமே பக்கத்துல இருக்கிற பெட்ல இருக்கிறவரும் சொன்னாரு, ஃபாதர் எனக்காக ஆ ஒரு சின்ன ஜெபம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு. அது முடிச்ச உடனே அடுத்த கட்டில இருக்கிறவர் கேட்டாரு. அது முடிச்ச உடனே அதுக்கு பக்கத்து இதுல அங்க ஒரு இளைஞர் இருந்தார். அவர் சொன்னார், ஃபாதர் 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 உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் ஃபாதர் அப்படின்னு. நான் தம்பி சொல்லுங்க, உங்க பேர் என்ன? என் பேர் ராபர்ட். ஆ தம்பி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்ல ஃபாதர், நான் ஒரு சாட்சியம் உங்களுக்கு சொல்லணும், இப்ப சொல்லணும். ஆ சரி தம்பி சொல்லுங்க என்று சொன்ன உடனே ராபர்ட் கூறினார், அவர் ஒரு நல்ல கத்தோலிக்கர், அம்மா இருக்கிறாங்க, அப்பா இறந்துட்டாங்க, அக்கா திருமணமாகி வேற ஊருக்கு போயிட்டாங்க. இவர் நல்ல பக்திமான், அம்மாவும் மகனும். ராபர்ட் ஆலயத்துல ரொம்ப முக்கிய பங்கு, குறிப்பாக மரியாயின் சேனையின் ஆண்கள் அணி இருக்கு பார்த்தீங்களா, அதோட தலைவர். ரொம்ப பக்தியிலும் ஆஹ் நல்ல குணங்களிலும் சிறந்தவர் ராபர்ட் அப்படின்னு அவர் சொன்னாரு. மாலை ஜெபமாலை சொல்லாமல் அவர் இரவு உணவு சாப்பிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் நிறைய ஜெபமாலை சொல்லுவார். அந்த அளவிற்கு ஒரு பக்தியானவர், நல்ல இதயம் கொண்டவர். அவருக்கு ஒரு கசின் இருந்தார், ஒன்று விட்ட அண்ணன். ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, அடிக்கடி சந்திப்பார்கள். நல்ல நெருக்கமான நண்பர்கள். என்னாச்சுன்னா, ரெண்டு வீட்டுக்குமே சொத்தை பிரிக்கும் போது பிரச்சனை வந்தது. உங்களுக்கு தெரியும், வரப்பு தகரால், வாய்க்கால் தகரால். நெருங்கிய நண்பர்கள் மிகப்பெரிய பகைவர்களாக மாறினார்கள். எந்த அளவுக்குன்னா, ஒருவர் ஒருவரை தொலைத்து கட்ட வேண்டும் அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஒரு நாள் காலையில வயல்ல ராபர்ட் தனியா வேலை செஞ்சிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று அவருக்கு தெரிய வருது, தன்னை சுற்றி நாலு பேரு கையில கத்தியோட நின்னாங்க. ராபர்ட் சுதாகரிக்கிறதுக்குள்ள நாலு பேரும் ஓடி வந்து செக்கு செக்கு என்று அவர் உடம்புல கத்தியால குத்த ஆரம்பிச்சாங்க. உடம்பு முழுவதும் அவர் அந்த கத்தி குத்து தாங்க முடியவில்லை. அப்படியே ரத்தம்லாம் பீறிக்கிட்டு வருது. அவர் நெஞ்ச நோக்கி குத்துறார். யாருன்னா அவருடைய கசின், யார் நெருங்கிய நண்பராக இருந்தாரோ அவர்தான் இப்பொழுது புரூட்டஸ் மாதிரி, புரூட்டஸ் ஜூலியஸ் சீசரை குத்தியது போன்று நெஞ்சிலே குத்துவதற்கு வந்தார். அப்ப அவர் அந்த கத்தியால குத்தும் பொழுது ராபர்ட் தன்னுடைய கையால் அப்படி தடுத்து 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 கையில நிறைய வெட்டுப்பட்டது. நல்ல வேளை நெஞ்சிலே கத்திப்படவில்லை. ஆனால் அவருக்கு ரத்தம் பீறிட்டு வந்ததுனால அவருக்கு மயக்கம் வந்து அப்படியே மண்ணிலே விழுந்து விட்டார். விழுந்ததுமே நாலு பேர் சொன்னாங்க, அவன் ரத்தம் வருது, அவன் அப்படியே செத்துருவான், நம்ம ஓடி விடலாம் என்று சொல்லிவிட்டு ஓடிட்டான். நல்ல வேளை தூரத்துல இருந்த ஒரு கடையில விற்பனையாளருக்கு திடீர்னு சத்தம் கேக்குது, யாரோ அலற சத்தம். கடையில இருந்து வெளியே வந்து எட்டி பார்க்கிறாரு. நாலு பேர் கத்தியால குத்திட்டு ஓடுறாங்க.
அவர் உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாரு. போலீஸ் ராபர்ட்டை எடுத்து ஆம்புலன்ஸ்ல ஜிஹெச்சுக்கு கொண்டு போறாங்க. நல்ல வேளை உயிர் கொஞ்சம் ஊசலாடிக்கிட்டு இருந்தது. அவருக்கு அறுவை சிகிச்சை பகுதியில் பல மணி நேரங்கள் அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. ஏனென்றால் குடலு வயிறெல்லாம் பல இடத்தில் வெட்டுப்பட்டு இருந்தது. உடம்பு முழுவதும் கத்தி காயங்கள். ஆனா அதிர்ஷ்டவசமாக முக்கியமான அவயங்கள்லாம் கத்திப்படவில்லை. மருத்துவர்கள் பல மணி நேரம் ஆபரேஷன்லாம் பண்ணி அவரை காப்பாற்றினார்கள். நிறைய ரத்தம்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஐசியூல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அம்மா பக்கத்துல இருக்கிறாங்க. அவருக்கு எப்பொழுது முழிப்பு வந்ததோ உடனே கத்துனாரு, என்ன போக விடுங்க, என் கசின் இருக்கிறான்ல, அவனை நான் கண்டந்துட்டமா வெட்ட போறேன். சென்னையில சொல்லுவாங்க கைமாவாக்க போறேன் அப்படின்னு. எனக்கு மோட்சத்துக்கு போறேன்னா நரகத்துக்கு போறேன்னா கவலை இல்லை கிடையாது. நான் ஜெயிலுக்கு போறேன்னா இல்லையா எனக்கு கவலை கிடையாது. என்ன வேணா நடக்கட்டும், நான் பழிக்கு பழி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், நான் பழி தீர்ப்பேன் என்று சொல்லி கத்துறார். உடனே ஒரு நர்ஸ் ஓடி வந்து அவருக்கு ஊசி கொடுக்குறாங்க. தூங்கி விடுகிறார். முழித்ததுமே மீண்டும் கத்துகிறார். ராபர்ட் ஒரு வாரம் ஐசியூல இருக்கிறார். அதன் பிறகு உடல் கொஞ்சம் தேறியதுமே ரெகுலர் வார்டில் கொண்டு போய் அவரை வைக்கிறாங்க. ரெகுலர் வார்டில் இருக்கும் பொழுது அடிக்கடி அடிக்கடி காலையிலிருந்து மாலை வரை படுத்து தானே இருக்காரு. அதனால அந்த ஞாபகங்கள் நினைவுகள் அடிக்கடி வருது. தன்னுடைய அண்ணனே தன்னை குத்தியது போன்று. இப்போ எவ்வளவு வேதனை இருக்கும். அந்த வேதனையில அவருக்கு அப்படியே விரும்பிட்டார், கத்துவார். சில நேரத்துல அந்த மனவலி தாங்க முடியாமல் கத்துவார். அவருக்கு பலவிதமான மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அவர் மருத்துவமனையில ஒரு வாரம், ஒரு மாதம், ரெண்டு மாசம், மூன்று மாசம் இருக்கிறார். அவருக்கு உடம்புல இருக்கிற காயங்கள்லாம் ஆறவே இல்லை. அப்ப டாக்டருங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், ஒருவேளை இவருக்கு குத்துன கத்தி விஷக்கத்தியா என்று. போலீஸ் வந்து அதுல ஒரு கத்தியும் கண்டுபிடித்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த இந்த மாதிரி நாலு கத்தியில குத்தி இருக்கிறாங்கன்னு. இந்த டாக்டர்ஸ் பாக்குறாங்க, அந்த கத்தி எல்லாமே கிச்சன்ல ஆப்பிள் வெட்டுற ஸ்டீல் கத்தி, அது விஷக்கத்தி கிடையாது. சரி, இவருக்கு வந்து சுகர் ப்ராப்ளம்லாம் கிடையாது, அப்பனா ஈஸியா ஆறணும். ஆனா காயங்கள் ஆறவில்லை. மருத்துவர்களுக்கும் அது புரியல. அவருக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறாங்க, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கொடுக்குறாங்க, சப்ளிமெண்ட்ஸ், பலவிதமான மருந்துகள் கொடுக்குறாங்க, நல்ல உணவு கொடுக்குறாங்க. மூணு மாசம் வரைக்கும் இது ஆறவே இல்லை. மூன்றாவது மாசம் என்ன ஆயிடுதுன்னா அவருக்கு அல்சரும் சேர்ந்து வந்து விடுகிறது. புதுசா அல்சர் வந்துருச்சு.
மூணாவது மாதம் இறுதியில் அங்க இருக்கிற தலைமை மருத்துவர் அவர் ரவுண்ட்ஸ்க்கு வராரு. ராபர்ட்டோட அந்த அவருடைய கட்டிலுக்கு வந்ததுமே அவர் எடுத்து அந்த சார்ட்டை பார்க்கிறார். பார்த்துட்டு ராபர்ட்டோட அம்மாவை கேட்கிறார், நீங்க தான் அம்மாவா? உங்ககிட்ட தனியா பேச வேண்டும் என்று அழைத்து சென்றார். அவர் சொல்றாரு, மேடம், இது எங்களுக்கு புரியாத புதிர். உங்க மகன், அவருக்கு பெரிய பெரிய காம்ப்ளிகேஷன்லாம் கிடையாது, இந்த சுகர் ப்ராப்ளம், ப்ரெஷர் ப்ராப்ளம் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனா என்னன்னே தெரியல, அவருக்கு அந்த கத்தியால் ஏற்பட்ட காயங்களும் உடலுக்குள்ள ஏற்பட்ட காயங்களும் ஆறவே மாட்டேங்குது. நாங்க அதிகபட்சம் எவ்வளோ மருந்து கொடுக்கணுமோ கொடுத்துட்டோம். இனிமேல ஆன்டிபயாட்டிக்ஸ் எல்லாம் கொடுக்க கொடுக்க அதுவே நச்சுத்தன்மை வந்துவிடும், நல்லது கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குல்ல. ஆகவே அவர் சொன்னாரு, இன்றோடு நாங்கள் மருந்து கொடுக்கறத நிறுத்துறோம். நாளையிலேருந்து இந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் இந்த மருந்தெல்லாம் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது. அதனால இன்னைக்கு ஒரு காரியம் சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் உங்க மகனோட வாழ்க்கைக்கு நாங்கள் உத்தரவாதம், கேரண்டி, நாளையிலேருந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இயற்கையா அவர் குணமடைஞ்சிட்டார்னா ஓகே, ஆனா அவர் குணம் அடையலைன்னா என்னாகும்? ஒரு கிருமி தாக்கும். குறிப்பாக காயாத ஆறாத காயம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து டெட்டனஸ் என்ற ஒரு கிருமி வந்து தாக்குச்சுன்னா அவர்கள் இறந்து விடுவார்கள். இயேசுவுக்கு கூட சாவுக்கு இரண்டு காரணம் என்று சொல்வார்கள் சிலுவையில. ஒன்று மூச்சு திணறி, இரண்டாவது அவர் காயங்கள், கிட்டத்தட்ட ஒரு நாள் அவருடைய காயங்கள் திறந்த காயங்களாக இருந்தன. அந்த காயத்துல வந்து டெட்டனஸ் என்ற ஒரு கிருமி தாக்கியது, இதன் காரணமாக இயேசு இறந்தார் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே அந்த டெட்டனஸ் வியாதி வந்து குறிப்பாக புண்கள் ஆறலன்னு சொன்னா அந்த டெட்டனஸ் தாக்கினால் அவர்கள் இறந்து விடுவார்கள். அதனால இந்த பெரிய மருத்துவர் சொன்னாரு, மேடம் தெளிவா சொல்றேன், நாளையிலிருந்து நாங்க பொறுப்பு கிடையாது உங்க மகனுக்கு. ஆகவே உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்றேன், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் உங்க பையனை கவனிங்க. ஆனா இந்த மருந்து என்னென்னலாம் கொடுத்துருக்கோம், இந்த சீட்டை கொண்டு போய் அந்த டாக்டர்கிட்ட காட்டுங்க. ஆனா எங்களுக்கு உங்க பையனை பத்தி ஒன்றும் புரியலை, ஏன் அவருக்கு காயம் குணமாகலை என்று சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். அம்மாவுக்கு ஒரே கஷ்டமாயிடுச்சு, இந்த டாக்டர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. மகனோட படுக்கைக்கு பக்கத்துல உட்காந்து அம்மா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் என்ன தப்பா சொல்றது, என் கஷ்டத்தை நினைச்சு நான் அழுகிறேன்னு. மகனுக்கு இது மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு எப்படி சொல்றது அம்மாவுக்கு? அதனால அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அன்னைக்கு மாலை ஒரு இறைப்பணியாளர் குருவானவர் வராரு நோயாளிகளை சந்திக்கிறதுக்கு. நான் கிடையாது, இன்னொரு ஒரு ஃபாதர். அவர் ராபர்ட்டோட படுக்கைக்கு வந்ததுமே அம்மா ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாதர் பாருங்க, இயேசு எங்களை ஏன் இப்படி துன்பப்படுத்துறாருன்னு தெரியல. நாங்க எவ்வளவு நல்லா கத்தோலிக்கர், திருப்பலிக்கு போகாத நாள் கிடையாது, மாலையில ஜெபமாலை சொல்லாத நாள் கிடையாது. என் மகன் வந்து ஆஹ் எப்ப பார்த்தாலும் ஆலயம் ஆலயம் ஆலயமே கதியாக இருக்கிறவன், அவனுக்கு போய் இப்படி ஆயிடுச்சே ஃபாதர். இருபத்தெட்டு வயசு, வாழ வேண்டிய வயசுல இது மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அந்த பெரிய டாக்டர் இது மாதிரி சொல்லிட்டாரு ஃபாதர்னு ஓன்னு அழுகுறாங்க அம்மா. ஏன் இயேசு எங்களை இப்படி சோதிக்கிறாருன்னு சொல்லி அழுகுறாங்க. என் மகன் போயிட்டா எனக்கு யார் ஆதரவு, எனக்கு கணவன் கிடையாது, மகள் கல்யாணம் ஆகி வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க, என் மகனுக்கு போய் இவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்குன்னு நினைக்கும் போது என்னால தாங்க முடியல ஃபாதர்னு அழுகுறாங்க. அந்த ஃபாதர் ராபர்ட் அப்படியே பார்க்கிறார். ராபர்ட் சொல்றாரு, ஃபாதர் என்னதான் எங்க அம்மா சொன்னாலும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னை எப்ப இந்த ஹாஸ்பிட்டல் வந்து டிஸ்சார்ஜ் பண்றாங்களோ அடுத்த நிமிஷமே அந்த என் கசின் இருக்கான்ல, அவனை துண்டம் துண்டமா நான் வெட்டிடுவேன். அதுக்கப்புறம் எங்க போறேன்னு எனக்கு கவலை கிடையாது, உங்ககிட்ட உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த ஃபாதர் உடனே ராபர்ட்டை பார்த்து சொன்னாரு, தம்பி இப்பதான் எனக்கு தெரியுது ஏன் உன்னுடைய காயம் ஆறல அப்படின்னு. எதுக்காக ஆறல? மன்னிக்காதது. நீ உன் பகைவர் இன்னும் மன்னிக்கல என்று சொன்னதுமே ராபர்ட்டுக்கு வந்துச்சு கோபம். நாலு கெட்ட வார்த்தை சொல்லி அந்த ஃபாதரை திட்டினார். பொடானியுமோ பிரசங்கமோ. ஃபாதர் சொன்னாரு, ஆமா நீங்களா பெருசா பிரசங்கம் வச்சிடுறீங்க, என்ன கத்தியால குத்துன மாதிரி உன்னை ஒருத்தர் குத்தட்டும், நீ மன்னிக்கிறியா பார்க்கலாம், வெளியே போடா அப்படின்னு சொல்லி திட்டிட்டார். அந்த ஃபாதர் அப்படியே போகும்போது அம்மா சொன்னாங்க, டே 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 அவர் நல்லது தாண்டா சொல்றாரு, ஏன்டா அவரை திட்டுற, அவர் ஒரு குருவானவர் அப்படின்னு. அம்மா வாயை மூடுமா, உங்க யாருக்குமே எனக்கு வந்த மாதிரி அனுபவம் கிடையாது, யாருமே உங்களெல்லாம் கத்தியால குத்தல, ஈஸியா நீங்க சொல்லிடுவீங்க மன்னிக்கலான்னு, எனக்கு தான் தெரியும் அதோட வலி எவ்வளவுன்னு, அதனால நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும், வாயை மூடிட்டு சும்மா இருமா, இல்லாட்டி உன்னையும் சேர்த்து உதைப்பேன் என்று சொன்னதுமே அம்மா அமைதியாயிட்டாங்க. அன்னைக்கு இரவெல்லாம் ராபர்ட்டுக்கு தூக்கமே வரல. ஏன்னா அந்த ஃபாதர் சொன்னதே அவர் சிந்திச்சிட்டு இருக்கிறார். காலையில அவருக்கு ஒரு தெளிவு ஏற்படுது. உடனே ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் முதல் தடவை கையில ஜெபமாலை எடுத்தார். எடுத்துட்டு அந்த அங்க வராண்டால அப்படியே நடந்துகிட்டே அவர் சொன்னாரு, இயேசுவே எனக்கு நடந்தது சாதாரண காரியம் இல்ல. ஆஹ் என்னோட அண்ணன் வந்து என்னை வந்து கண்டந்துண்டமா கத்தியால குத்தி இருக்கிறான், அது வந்து சாதாரண ஒரு காரியம் இல்லை. அதனால இந்த மூணு மாசமா நான் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன் இயேசுவே, என்னால முடியல. அதனால உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் இயேசுவே, இது என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது, என்னுடைய வல்லமைக்கு அப்பாற்பட்டது இந்த மன்னிக்கிறது என்பது. அதனால ஒண்ணு செய்யறேன் இயேசுவே, இந்த மன்னிக்கிறதுன்றது நீங்க பாத்துக்கோங்க, எனக்கு அது எப்படி மன்னிக்கிறதுன்னு தெரியல. நான் ஒரே ஒரு காரியம் செய்யறேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து பழக்கமானது ஜோமாலை. நான் ஜோமாலை சொல்லிக்கிட்டே நான் குறுக்க நெடுக்க அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கிறேன். அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், மற்ற விஷயம்லாம் நீங்க பார்த்துக்கோங்க என்று சொல்லி அவர் என்ன பண்ணுவாரு, அந்த ஜோமாலை சொல்லிக்கிட்டே அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தாரு. மருத்துவமனையில ஒரு வாரம் இருந்தாரு, ரெண்டு வாரம் இருந்தாரு, மூணு வாரம் ஆச்சு. மூணாவது வாரம் கடைசியில அதே டாக்டர் திருப்பி ரவுண்ட்ஸ்க்கு வராரு. அவருடைய சார்ட் எடுத்து பார்த்ததுமே சொல்றாரு, தம்பி இங்க வா, உன் காயத்தெல்லாம் காட்டு, எல்லாம் தொட்டு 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 பார்க்குறாரு. தொட்டு பார்த்துட்டு, ஆமா இந்த மூணு வாரமா உனக்கு எதுவும் மருந்து கொடுத்தாங்களா? டாக்டர் அதான் நீங்க நிறுத்திட்டீங்களே மருந்தெல்லாம், எனக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்னு. அப்படியா, ஆச்சரியமா இருக்கு, மருந்தை நிறுத்தினோன்னு உன் காயம்லாம் ஆறிடுச்சுடுப்பா. சரி நீ ஒன்று செய், உனக்கு இந்த சீட்டை எழுதி கொடுக்குறேன்னு எழுதி கொடுத்தாரு. உள்ள போயிட்டு ஃபுல் செக்அப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதே மாதிரி போய் ஒரு நாள் முழுவதும் பல வகை வகையான டெஸ்ட், குறிப்பாக உள்ளே இருக்கிற காயங்களையும் டெஸ்ட் பண்ணாங்க. எண்டோஸ்கோபி, கொலனோஸ்கோபி என்று பலவிதமான டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு அடுத்த நாள் அந்த ரிசல்ட்டை எடுத்துட்டு அந்த டாக்டர்கிட்ட போய் காட்டுறார். அவர் சொன்னார், என்னப்பா நீ ஒரு புரியாத புதிர், மருந்து கொடுக்கற வரைக்கும் உன் உடம்பு மோசமாயிட்டே வந்தது, எப்ப மருந்து நிறுத்தணுமோ நல்லாயிட்டப்பா, உனக்கு உள்ளேயும் நல்லா குணமாயிடுச்சு, வெளியவும் குணமாயிடுச்சு, உன் அல்சர்லாம் போயிடுச்சு, நீ ரொம்ப லக்கி, நாளைக்கு உன்னை டிஸ்சார்ஜ் பண்றேன், வீட்டுக்கு சந்தோஷமா போ என்று சொல்லி அவரு அந்த ரிப்போர்ட்டை எழுதி கொடுத்து அனுப்பிட்டார். இவர் வந்து அவருடைய பெட்டில் ஜாலியா சந்தோஷமா இயேசுக்கு நன்றி நன்றி இயேசுவேன்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. நான் கரெக்டா வரேன். அப்பொழுது அவர் சொன்னாரு, ஃபாதர் நீங்க போய் உங்க பிரசங்கத்துல சொல்லுங்க, பல வியாதிகளுக்கு காரணம் மன்னிக்காததுதான். எப்ப நம்ம மன்னிக்க ஆரம்பிக்கிறோமோ தானாகவே உடல் காயங்களும் ஆறிடும், மனக்காயங்களும் ஆறிவிடும். ஃபாதர் இப்ப நான் என்னுடைய அண்ணனை நினைக்கும் பொழுது எனக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் போயிடுச்சு ஃபாதர். அவர்கிட்ட போய் அன்பாக பாசமாக பழகணும் என்ற ஒரு உணர்வு தான் ஏற்படுகிறது என்று சொன்னார். இதை நான் கேள்விப்பட்டதுமே எனக்கு தெரிந்த ஒரு மருத்துவர், ஒரு நண்பர், அவர் வந்து மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறார், டாக்டர். அவர்கிட்ட இந்த விஷயத்தை கேட்டேன். அப்பொழுது அவர் ஒன்று சொன்னார், எப்பொழுதுமே முன்ன பின்ன தெரியாதவர்களுக்கு நாம் நம்ம அவங்க மேல வருவது கோபம். கோபம்னா என்ன? ஒருத்தர் மேல கோபப்படுறீங்க, ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும், அது போயிடும். உங்களுக்கு ரோட்ல யாராவது காயப்படுத்துறாங்க, பஸ் ட்ரெயின்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், அப்புறம் அது அப்படியே நம்ம மனசை விட்டு போய்விடும். ஆனால் நாம் யாரோடு பிணைந்து இருக்கிறோமோ, யாரோடு பாசமோடு இருக்கிறோமோ, அவர்கள் ஒரு காரியம் செய்யும் பொழுது அது கோபமாக மாறி பகை உணர்வாக மாறிவிடும். அப்படின்னா என்னன்னா, நமக்கு யார் யாரெல்லாம் நெருக்கமா இருக்கிறாங்களோ அவர்களை நம்ம மூளை எப்படி தெரியுமா பார்க்கும்? நமது உடல்ல ஒரு உறுப்பாக பார்க்கும். இப்ப பாருங்க எப்படி கை கால் இருக்குதோ அதே மாதிரி அவர்களையும் உடலின் உறுப்பாக நமது மனது பார்க்கும். புரியுதுங்களா?
சரி, ஒருவர் என்னுடைய உறுப்பா என்னுடைய மூளை பார்த்து கொண்டிருக்கிறது, அதனுடைய நண்பராக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நெருக்கமா இருக்கிறவங்க, அவர்கள் ஒரு காரியம் செய்யும் பொழுது என் மூளை என்ன தெரியுமா பண்ணும்? அவர்கள் உடலின் உறுப்பாக இருக்கிறாங்களே, அது பழிக்கு பழிவாங்க நினைக்கும். அப்ப அந்த உறுப்பை அழிப்பதற்காக அது என்ன பண்ணுதுன்னா ஒரு விதமான அமிலங்களை உருவாக்கும். குறிப்பாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சல்பியூரிக் அமிலம் வந்து ரொம்ப கொஞ்சம்தான் வரும், ஆனா இருந்தாலும் அது சக்தி வாய்ந்தது. ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் பாஸ்போரிக் அமிலமும் சுரக்கும். இந்த அமிலங்கள்லாம் உடம்புல சேர்ந்ததுமே, ஆமா, மூளை அவங்கள வந்து உறுப்பா நினைக்குதே தவிர உங்க சொந்த பந்தம்லாம் இங்க உறுப்பாவா இருக்கிறாங்க? இல்ல, மனசுல தானே இருக்கிறாங்க. ஆனா நம்ம மூளைக்கு அந்த வேறுபாடு தெரியாது. அவர்களை அழிப்பதற்காக பலவிதமான அமிலங்களை சுரக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் முகத்துல ஆசிடை ஊத்துனா பொசுங்கிடும் அவங்களுடைய முகம். ஆகவே யார் ஒருவர் மீது கோபப்பட்டு, குறிப்பாக நெருக்கமாக இருக்கிறவங்க மேல கோபப்பட்டு அந்த கோபத்தை வெளிப்படுத்தாமல் உள்ளே வச்சிருக்கிறாங்களோ, ஒரு நாலு நாட்களுக்கு பிறகு அமிலங்கள் சுரந்து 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 என்ன பண்ணும்னா அந்த நபரை அழிக்கணும்னு அது முயற்சி பண்ணும். புரியுதுங்களா? அமிலங்கள் கொஞ்ச நேரத்துக்கு நல்லதுங்க. உங்க உடம்புல இருக்கிற அமிலங்கள் குறிப்பாக வெளியிருந்து கிருமி நமக்குள் வராமல் அது நம்மை தடுக்கிறது, அது ரொம்ப நல்லது. ஆனால் ஐந்து நிமிடம் பத்து நிமிடத்துக்கு மேல ரொம்ப நேரம் அந்த அமிலங்கள் இருக்கும் பொழுது என்னாகும், நமது உடலை அழிக்க ஆரம்பிக்கிறது. அப்ப பாத்தீங்களா, பிறரை அழிக்க வேண்டும் என்று உங்க உங்களுடைய உடல் அது வந்து சுரந்த அந்த அமிலங்கள் தான் நமக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறி நம்மையே அழித்து விடுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது நம்ம தினமும் கோபப்படுறோம், ஆனா அந்த கோபத்தை நாம் அன்றைக்கே எடுத்து விட வேண்டும். அதான் பவுல் சொல்லுவார், பவுலடிகள் எபேசியர் நான்கு இருபத்தி ஆறு, சினம் கொள், கோபப்படு, பாவம் செய்யாதே. அப்படின்னா என்ன? பாவம் செய்யாமல் கோபப்பட முடியுமா? கண்டிப்பா முடியும். இயேசுக்கு கோபம் வந்துச்சா? வந்துச்சு. எல்லாருக்கும் கோபம் வரும். ஒரு நாளைக்கு இருபது தடவை உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா நீங்க ஓகே, நீங்க நார்மல். ஆனால் பவுல் சொல்லுகிறார், சூரியன் மறைவதற்குள் அந்த கோபத்தை எடுத்து விடுங்கள். அதாவது உங்களுடைய சினம் தணியட்டும். இரவு நம்ம படுக்க போறதுக்கு முன்னாடி அந்த கோபத்தை வெளியே எடுத்து விட வேண்டும். எடுத்து விட்டுட்டா உடம்புல அந்த அமிலம் சுரக்காது, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அப்ப யார் யாரு ஒரு நாளுக்கு மேல இரண்டு நாட்களுக்கு மேல அந்த கோபத்தை உள்ளே வச்சிட்டு இருக்கிறோமோ நம்ம உடம்பின் அமிலத்தன்மை அதிகமாகுது. ஆகவே யா இதுதான் பித்த தோஷமாக மாறிவிடுகிறது. புரியுதுங்களா? நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ஆற்றல் கொடுக்கும் அதே கோபம்தான் பித்த தோஷமாக மாறி நம்மை அழித்துவிடும். நீங்க நிறைய பேர் சொல்லுவீங்க, எனக்கு புஸ்கு புஸ்குன்னு அடிக்கடி நிறைய கோபம் வருது அப்படின்னு. அதுலயும் ஒரு நல்ல செய்தி இருக்குதுங்க. யார் யாருக்கு கோபம் அதிகமாக இருக்கிறதோ உங்களுக்கு ஃப்ரீயா பேட்டரி சார்ஜ் ஆகுது. நீங்க ஒவ்வொரு முறை கோபப்படும் பொழுதும் அது சரியான முறையில் கோபப்பட்டு விட்டால் அது வந்து உங்களுடைய பேட்டரி சார்ஜ் ஆயிடுங்க. கல்லீரல் என்ற பேட்டரி சார்ஜ் ஆகும். நமக்கு தெரியும் நம்மளுடைய செல்போன் மொபைலுக்கு எவ்வளவு முக்கியம் சார்ஜ் பண்றதுன்னு. அதே போன்று உங்கள் உடல் சார்ஜ் ஆகிவிடும். ஆகவே கோபப்படுறவங்க, அடிக்கடி கோபப்படுறவங்களுக்கு நல்ல விதத்திலே கோபப்பட்டால், இந்த பவுலடிகள் சொல்வது போன்று கோபப்பட்டு அப்புறம் அதை எடுத்துடணும். அதுவே உங்களுக்கு உடல் ஆற்றலாக மாறி என்ன பண்ணுதுன்னா பயங்கரமான மன ஒரு உரத்தை கொடுக்கும், மனதிலே ஒரு தெளிவை கொடுக்கும். சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அப்படின்னா என்ன? கோபத்தை வெளியே எடுத்த பிறகு அது நல்ல குணமாக மாறிவிடும், பரிவாக மாறிவிடும், இரக்கமாக மாறிவிடும். யார் அந்த கோபத்தை வெளிப்படுத்தலையோ, கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோமோ, அதுதான் அமிலமாக மாறி நம்மையே அழித்து விடும். புரியுதுங்களா? சரி, உங்களுக்கு பித்த தோஷம் இருக்குது, எவ்வாறு தெரிந்து கொள்வது? பித்த தோஷம் உடலை பாதிக்கலாம், உணர்வுகளை பாதிக்கலாம், உங்களுடைய செயலையும் பாதிக்கலாம். நீங்க தான் முடிவு பண்ணணும் எதை எவ்வளவு பாதிக்கிறது என்று. யாருக்கு பித்த தோஷம் இருக்கிறதோ உடம்புல எப்படி தெரியுமா தெரியுங்க? முதலாவதாக பித்த தோஷம் இருப்பவர்களுக்கு உடலிலே துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஸ்மெல் அடிக்கும் உங்களுடைய உடம்பு. கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்தீங்கன்னா கூட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு வேர்வையெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்மெல் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பித்த தோஷம் இருக்கலாம். இரண்டாவது முக்கியம், உடம்புல காரணம் இல்லாத வலி. நீங்க இருபது கிலோமீட்டர் நடந்த பிறகு கால் வலிக்குதுன்னு சொல்றீங்க, அது புரியுது. ஒரு ஐம்பது அரிசி மூட்டை தூக்குன பிறகு முதுகு வலிக்குதுன்னு சொல்றீங்க, அது புரியுது. இது போன்ற வேலைகள் பெரிய அளவுல வேலைகள் செய்யவில்லை, இருந்தாலும் உடம்புல சில பகுதிகள் வலிச்சுக்கிட்டே இருக்குது காரணம் இல்லாமல் என்றால், எங்க எங்க அமிலம் தங்குகிறதோ உடம்புல அந்த இடத்தில் வலி ஏற்படும். அமிலம் ஏன் வருது? மன்னிக்காதது. கோபம் வந்துருச்சுன்னா அந்த கோபத்தை வெளியே எடுத்துருங்க. எடுக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. யார் யார் கோபத்தை அப்படியே அடக்கி உள்ளே வைத்துக் கொள்கிறீர்களோ உடல் வலியும் ஏற்படும், உங்கள் உடம்புல ஒரு துர்நாற்றமும் ஏற்படும். இதை விட ஒரு முக்கியமான காரியம், தீபக் சோப்ரா என்ற ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட், கேன்சர் மருத்துவர் ஒன்று சொல்லுகிறார். கேன்சர் எவ்வாறு வருகிறது? கேன்சருக்கு காரணம், நீங்க மன்னிக்காம இருந்தா என்னாகும்? பல விதமான உபாதைகள் வரும், கஷ்டங்கள் வரும் உடம்புல, கோபத்தை அடக்கிறதுனால. ஆனால் அந்த பித்த தோஷத்தின் அதனுடைய உச்சிதான் கேன்சராக மாறுகிறது. அதாவது உங்க குடும்பத்துல எடுத்துக்கிட்டா அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா பாட்டி, இது போன்ற ஒரு மூணு நாலு ஐந்து தலைமுறையில அவங்களுக்கு மன்னிப்பே இல்லை என்றால் குழந்தைகளுக்கு கேன்சர் வருகிறது என்று அமெரிக்காவிலே உள்ள ஒரு இந்திய மருத்துவர் ஆராய்ச்சி செய்து சொல்லுகிறார். அதாவது எப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் சின்ன வயசுல இருந்து அவங்க மன்னிக்காமலே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அது அப்படியே மனசுல இருக்கு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க குழந்தைங்க வளரும் பொழுது குழந்தைங்க பார்க்கறாங்க, அப்பா அம்மாவுக்கு மன்னிப்பு கிடையாது, பழிக்கு பழி வாங்குறாங்க, பகை உணர்வோட இருக்கிறாங்க. அந்த குழந்தை அதை பார்க்க பார்க்க அவங்களுக்குள்ளே ஒரு வைரஸ், வைரஸும் ஒரு சாஃப்ட்வேர் தான், செயலி, அழிக்கின்ற ஒரு வைரஸ் உருவாகுகிறது. அதுதான் பித்த தோஷம். அது வளர்ந்து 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 என்ன ஆகுதுன்னா, அவங்க கிட்ட அது பித்த தோஷம் இருக்குது. பித்த தோஷம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அடுத்த குழந்தை, அடுத்த தலைமுறை, அதையும் சேர்த்து அப்பா அம்மாவுடைய அந்த பித்த பித்த தோஷத்தையும் இவங்களுடைய மன்னிக்காதது அதையும் சேர்த்து அவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். இதே மாதிரி ஒரு மூணு நாலு தலைமுறையில மன்னிப்பில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அமிலத்தன்மை அதிகரிக்கும் பொழுது அதனால் வருவது கேன்சர். அன்பார்ந்தவர்களே, அப்ப பாருங்க, நம்ம குடும்பங்கள் எல்லாம் பல தலைமுறைகளாக மன்னிக்காமல் இருக்கிறது, மன்னிப்பு இல்லாமல் இருக்கிறது. ஆகவே மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் உடல் ஒரு பேட்டரியாக மாறிவிடும். நீங்க எவரெடி பேட்டரியா எப்பவுமே இருப்பீங்க. தொடர்ந்து இதை பற்றி நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம உடம்புல நான் எப்போ ஒரு அவமான உணர்வு ஏற்படுகிறதோ, என் மீதே எனக்கு கோபம் ஏற்படுகிறதோ, உடலிலே பாஸ்போரிக் அமிலம் சுரக்கிறது. இப்ப எவ்வாறு மன்னித்தல், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.